அடடா,
எம்போரவி சங்கரன் வாராங்கோ உனக்கும் மானாக்கு தாடி பொன்னேரண்ணே.
ஆமா, அடியே வாரங்கன்னு
அடிய வீதியில வந்து இருந்தா வேசிகன் பட்டு இருக்கு, தளத்தில வந்து இருந்தா தாசி என்ன
அம்மணி, ஆ கண்ணானுக்கு பட்டு இருக்கு.
ஆனம் மேல் வரும் போது அரும்பாவி பார்த்து இருப்பா, குதிரம் மேல் வரும் போது கொடும்பாவியா.
அடடா, ஆ எங்கட பார்த்திருப்பான்.
உடனே ஆராத்திகளுக்கு கொண்டு வாங்கடி ராதிமார்களை.
இதோ வருங்களம்மா என்று தாதிகள் அரண்மனைக்குள்ளே ஓடி வந்து தங்கத்தட்டு பொண்ணுத்தட்டு வெள்ளித்தட்டால் ஆளாத்திகளால் கலக்கி கொண்டு வந்து தங்காபுரம் இடத்திலே கொடுத்தார்.
ஆனால் கொண்டாங்கடி ராதிமார்களேன்னு சொல்லி எம்புறவி அண்ணமார்கள் தானே தங்காவுடைய தலவாசலுக்கு முன்பாக கிழக்கு முகமாக நிறுத்தி, அண்ணா அங்கே நில்லுங்க அண்ணா, அங்கே நில்லு, அங்கே நில்லு, ஆராதி அண்ணா நான் எடுப்பேன்,
அடடா, ம், ஆமா, ம், அங்கே எம்போராவி அண்ணா அங்கே நில்லுங்க அண்ணா, அங்கே நில்லும் அங்கே நில்லும் ஆராதி அண்ணாவே நான் எடுக்கோன்.
அங்கே நில்லு எம்போரவி அண்ணா பொன்னேருக்கு பொன்னேருக்கு திட்டி என்னையா திட்டி என்னையா புழுத நல்ல புழுதே மாறச்செடுத்தா
திட்டி என்ன திட்டி என்ன பொன்னாருக்கு பொன்னாருக்கு திட்டி என்ன திட்டி என்ன பொழுதே தங்கா மரத்தெடுத்தான்.
திட்டி என்னையா. ஆமா ஆமா அந்த பொன்னாருக்கு திட்டி என்னையா பொழுத மாறச்செடுத்தா சங்கருக்கு திட்டி என்னையா நல்லா
ஆ ஆமா, மரத்தெடுத்தான்.
வாங்கண்ணா என்று சொல்லி வருஷ வச்சு அழைச்சு வந்து, ஆனால் அண்ணா அண்ணமார்களைத்தான் அரண்மனைக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்தி எம்புறவி அண்ணா என்று பாதங்காலி எல்லோ பட்டாளாரிதோ வட்டிய கொண்டு வந்த பூமாலர கூகுவன
ஆமா, சரி தங்கமே, அடடா, ம், ஆமா, சரி, தான் தூவி
அண்ணா நீங்க தங்க குறிஞ்சியில சங்கரண்ண மருமிங்கிலே பொன்னார் அண்ணா
ஆ ஆம் உட்காருங்கோ.
அண்ணையரம் பொடி அருந்து ஐயம் போராவி அண்ணார்களே இளநீரு
நீங்கள்
நீங்க பாலும் போலியா இருந்து எங்க அண்ணன் போராவியாலே பன்னீரு.
அண்ணா அண்ணா
அண்ணா அதிகாலை நேரத்திலே அண்ணா செங்கண்ணும் கருங்கண்ணாகத்தானே என்னை பார்ப்பது என்றால் சந்தகமாக வருவீங்களே, உக்கரகரமான கோபம் கொண்டு வந்திருக்கிறீங்களே அண்ணா, என்னங்க அண்ணா?
அம்மிதங்காய், ஆ ஆ அம்மாதங்காய், நாங்கள் வந்த காரணமானதுதானே நம்மளுடைய காடுகளை அறுபது சீமை அறுபது பூமியெல்லாம் அழைத்தது ஒரு உள்ளு உலக்கிதான் என்று சொல்லி எண்ணி இருந்தோம் தங்காய்.
ஆஹா அண்ணா என்னங்கண்ணா மேஞ்சது?
உள்ளு உலக்கி இல்லை அம்மா, நம்மளுக்கு எதிரியாக வந்திருக்கிறது இங்க வன்றி எதிரியாக வந்திருக்கிறது தங்கம்மே.
ஆ ஆமா.
வாடிக்கு பக்கம் வந்து வலிய போர் தொடுத்திருக்கிறது, எல்லைக்கு பக்கம் வந்து எது போர் காத்திருக்கிறது.
ஆஹா.
மூன்று நாள் ஆறு பொழுதுக்குள்ளே சண்டைக்கு போக வேணுமா?
ஆ
இல்லாவிட்டால் நேருக்கு நேராக வந்து எங்க இருவரையும் குத்திக் கொள்ளக்கூடிய நடமாலை ஒட்டுவிட்டு உன்னை சிறையெடுத்து போவேன் வேணாட்டுக்கு சொல்லித்தான் செம்பலிங்கத்தின் முதுவரை வாசகம் எழுதி இருக்கிறது.
ஆ ஆ
அதனால தங்காயி வன்னிய குத்தோடு மங்கு கறிவோடு இந்த கொம்பனை குத்தோன் குருகரி
ஆ ஆ போடோனே.
நீ போக வீடை கூடம்மா.
ஆஹா.
தங்கமே போய் வாரம் பண்ணி சண்டை, போய் வாரம் பண்ணி சண்டை.
போய் வாரம் பண்ணி சண்டை, போய் வாரம் பண்ணி சண்டை. ஐயோ
வாழ்த்தி வரம் கொடுத்து வாழெடுத்து கையில் உடம்பா போய் வருகின்றேன்.
எம்புறவி சின்னண்ணா பெரியண்ணா அண்ணா உங்களுக்கு பண்ணினா பண்ணினா பண்ணியல்லோ பண்ணியல்லோ பண்ணியல்லோ
ஆ அண்ணா பண்ணியல்லா நீ எல்லோ
அண்ணாரே அப்பங்காரியா பணி முடிக்க வந்தோ வண்ணி வந்தோ வண்ணியா
அண்ணா அண்ணா பண்ணியல்லா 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 பண்ணியல்லோ
எம்பரவி அண்ணா
அண்ணா அண்ணா பழி முடிக்கோ அண்ணா
ஆஹா
பழி முடிக்கோ வந்தவண்ணி வந்தவண்ணி.
அண்ணா.
அண்ணா
ஐயோ ஐயோ கொம்பேரண்ணா கொம்பேரண்ணா கொம்பேரல்லோ கொம்பேரல்லோ
அண்ணா கொம்பானல்லா கொம்பேனல்லோ
உங்களைய கொலை முடிக்கோ கொலை முடிக்கோ வந்த கொம்பே வந்த கொம்பே
அண்ணா நான் கொம்பானல்லா
அண்ணா
கொம்பேனல்லா கொம்பேனல்லா கொம்பேனல்லோ
எம்பரவி அண்ணா கவலையா
உங்களாத்தான் கொல்ல வந்தோ கூத்துவாரே கூத்துவாரே.
அண்ணா எனக்கு பண்ணி என்ன பண்ணி எல்லாம்
ஆ தங்கமே,
எந்த சின்ன நயம் போறவிய.
ஆம்
ஐயோ அன்னைக்கு பாரி முடிக்க வந்த வன்னிய உங்களுக்கு பங்காளியா வந்த வன்னிய.
தங்கமே, எளியத்த சோட்டு பண்ணி உன்னுடைய எகிர்த்து சண்டை செய்துவாரே, எகிர்த்து சண்டை செய்துவாரே.
ஐயோ அன்னைக்கு கொம்பே நின்ன கொம்பே நல்ல
தங்காய்
அண்ணா உங்களை கோலம் மூடிக்கோ வந்த கொம்பே ஒரு கூத்து வார வந்த கொம்பே.
தங்கமே, அந்த கொம்பனை குத்தாமல் இந்த உலக முனிவால குமாரா சங்கு வாழ்வாதில்லை, குமாரா சங்கு வாழ்வாதில்லை.
அடடா அண்ணா நீங்க வன்னி மேல சண்டை போனா உங்களுக்கு பாடி வந்து சேரும் அண்ணா என் போறவை அண்ணார்களே.
அம்மங்காய் பனி மேல் சண்டை போறால் பணிகள் வந்து நேர்ந்து வரும். கொம்பன் பெருசு, குருவால் சிரசு, பன்றி பெருசு, பார்வையில் சிரசுன்னு சொல்லுகிறாயா தங்காய்?
அண்ணா நீங்களும் அந்த பன்னி மேல் சண்டை பார சண்டை கும்ப மேல் சண்டை கூட்டமிட்டு போய் பன்னிய ஜெயிச்சு பங்கு கறி போடணும், கொம்பனை ஜெயிச்சு கூறு கறி போடணும்னு சொன்னா அண்ணா பன்னி குத்தும் பாரவேல் அடிக்கணும், கொம்பம் குத்து கூர்வேல் அடிக்கணும்.
ஆம் ஆம் ஏ ஆ சரி ஆ
அண்ணா பட்டிக்கு ஒரு நாய் வண்ணைக்கு ஒரு ஆளு, ஆனவரை ஆயிரம் சேனவரை ஆயிரம், ஒத்த வரிக்கார் ஒன்னாயிரம் பேர், ரெட்ட வரிக்கார் ரெண்டாயிரம் பேரு, மறுக்கர் துருக்கர் மராட்டியார் ஏழு வடைகளுமே.
ஆமா சரி ஆ சரி ஆ
அண்ணா படையோ பட தரண்டு வாழையம் போது ஆண்டரண்டு அந்த எல்லப்பெரு எதிராளி சேவை வங்குப்பெரு வகையாளி சேவை அந்த வீரமலக்காடு ஓனர் அண்ணா நீங்க பண்ணியே கொத்து
ஆஹா சரி ஆ தங்கமே ஏ
ஒரு பங்கு அரிய போடுவீங்க, பங்கு அரிய போடுவீங்க.
ஆமா, நீங்க பங்கு யாரி போடுவீங்க,
ஆஹா
பங்கு யாரி போடுவீங்க.
அண்ணா நீங்க படதாட்டி பாளையம் தாட்டி வந்தீங்கன்னா நான் போக வேலை கிடப்பேன், மோர்வாது கயிறு கொடுப்பேன், நான் வாத்தி வரம் கொடுப்பேன்.
ஆம் ஏ ஆம்
அண்ணா வாழெடுத்து கையில் கொடுப்பேன், வாழெடுத்தேன்.
கையில் கொடுப்பேன்.
ஆஹா
தங்காய் படைகள் படைபோர் உறுதி போனால் மட்டுமே பன்றியை ஜெயிக்க முடியும், இல்லாவிட்டால் முடியாது.
ஆமா.
நாமல் பரவனுடைய அருள் பெற்று பிறந்தவர்கள்.
ஆ
பன்றியோ காளியினுடைய அவதாரம் பெற்று பிறந்தது, அருள் பெற்று பிறந்தது அல்லவா?
ஆஹா ஆஹா
அதை அழிப்பதாக இருந்தால் படைகள் வேண்டும்.
ஆஹா
பன்றி ஒன்றுதான் என்று சொல்லி எண்ணி நீங்கள் போனால் பன்னிக்கு பின்னால் படைகள் இருந்தால் நீங்கள் ஏமாந்து விடுவீங்க. அண்ணா, நம்மளுக்கு படைகளாக இல்லாமல் இருக்கிற படைபோர் உறுதி வாங்க என்று சொல்கிறாய்.
ஆ ஆமா.
அப்படியே நான் படைபோர் உறுதி வாரம் தங்காய், விடை கொடுக்க நீ ரெடியாகிறம்மா என்று சொல்லிவிட்டு அண்ணன் அம்மானைக்கு ஆதி வீரசா
ஆ ஆ வந்தாங்க.
கோரடி சங்கரித்தார். பகரவையாளர் அனாங்கச்சாவடிக்கு அனுப்பி வைத்துவிட்டு வீரவாகு சாமகனை அழைத்தார் பொன்னாமலசாமி.
ஆஹா ஆஹா அரசே
அப்பா வீரவாகு, நம்மளுடைய வன்னிமேல் செல்ல எடுத்து கொம்பமேல் செல்ல கூட்டமிட்டு போகத்தான் நாடெங்கும் பறைசாட்ட வேணும்.
சாமி.
அதுக்காக சாட்டுப்படை போட்டு வர வேணும் அப்பா வீரவாகு.
ஆ சாமி, நாடு ஊரம் பறைசாட்டணும், படையோ படரண்டு பாளையம் தான் திரட்டணும்னு சொல்றீங்க சாமி.
என்ன? ஆமா.
இது வரைக்கும் சாமி ஏதோ எங்க அப்பா காலத்துல இருந்து ஒரு சட்டி திரும்ப இருந்ததுங்க.
ஆ ஆமா,
இந்த சட்டி திரும்பதோ ஒரு கோயிலுக்குள்ள நோம்பி நொடினா சாட்டி போற சா ஓட்டிட்டு வருவனுங்க சாமி.
சாட்டிட்டு இருந்தாங்க.
ஊர் நம்ம ஊருக்குள்ள நம்ம கிராமத்துக்குள்ள நீங்களோ பதினெட்டு பாளையம் முப்பத்தி ரெண்டு கடிவாசல் இருபத்தொரு கிராமம் பிறப்படணும்னு சொல்றீங்க சாமி.
ஆம், அதான் சரி. ஆமா, சரி.
அப்படி சாட்டுப்பாறை போடணும்னாங்க சாமி.
ஆம்,
வெங்கல பேரங்கி எங்க அப்பா தானே கருப்பு தோட்டி காலத்துலங்க சாமி.
சரி.
இருபத்தொரு கிராமம் தான் சாட்டுப்பறை போட்டு தோல் போட்டு வெள்ளாங்குளத்து வழியா வெள்ளாங்குளத்து ஊர் வழியா வரும்போது வெள்ளாங்குளத்துல தானே தண்ணி தண்ணி நிரம்பி தண்ணி ஏறி உடைக்கிறங்கிறது ஏறி தண்ணி தாண்டுறது.
ஆமா. ஆஹா, நிரம்பி. ஆம், ஆமா,
அப்படியே தானே பொங்கி நிற்கும் போது சாமி ஏறி வெப்புட்டு இருந்தது.
சரி. ஆஹா,
அந்த வெப்புக்கு சாமி வெப்பம் உடைஞ்சால் வெள்ளாங்குள ஊருக்குள்ள தண்ணி போய் ஊரை அழிச்சு போறோம்னு சொல்லி எங்க அப்பா தான் வெப்பில வெங்கல் பெருங்கி உள்ள வச்சு அணை கொடுத்து வந்தாருங்க சாமி.
ஆமா, சரி. அடடா.
அப்படியே தானே.